ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மந்தி பிரியாணி ட்ரை பண்ண வண்டலூர் பக்கத்தில் இருக்க கொளப்பாக்கங்கிற ஏரியாவில் இருக்க கேலக்ஸின்ற கடைக்கு தான் வந்திருக்கோம்.
மௌலி ஸ்பான்சர்.
ஸோ இவர் தான் நமக்கு மந்தி பிரியாணி ஸ்பான்சர் பண்ண போகிற ஸ்பான்சர்.
நீங்க போடுங்க பாருங்க.
அது இதை ஆஃப் பண்ணுங்க.
Touch screen.
மாயம் இல்லை, மந்திரம் இல்லை.
ஸோ இது ஒரு கேரளா ஸ்டைல் ரெஸ்டாரண்ட். அதனால் நிறைய டிஷ்ஷஸ் பார்த்திங்கன்னா கேரளா ஸ்டைல் டிஷ்ஷஸாகவே இருந்துச்சு.
Mister Mouli the sponsor.
எனக்கு அது சம்மந்தம் இல்லை. நாங்கள் ஓசி சாப்பாடு சாப்பிட வந்திருக்கேன்.
ஓசி சாப்பாடு சாப்பிடுவோம், அப்படியே எடுத்து போடுவோம் பாருங்க.
ம்.
ஸோ நம்ம வந்து ஒரு ஹாஃப் பிளேட் மந்தி பிரியாணி தான், பெரிய பெரிய மந்தி பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்துருக்கு பாருங்கள்.
ஏகே பாயாசம்
தக்காளி சட்னி 2, அதுக்கப்புறம் 2 மயோனைஸ்.
சட்னி மந்தி பிரியாணிக்கா? Okay, DK thank you. Serve Karo.
So நாங்கள் 3 பேரும் லைட்டாக சாப்பிட்றதுனால எங்களுக்கு வந்துட்டு ஹாஃப் பிளேட்டு மந்தி பிரியாணியே போதுமானதாக இருந்துச்சு.
வாவ். சாப்பாடு போடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
Special chutney. Mouli sponsor mandi biryani. எஃபெக்டா? என்ன எஃபெக்ட் இது? Okay start. பிரித்து மேய்வோம். ஏய் எடு,
கரண்டி அடிச்சு வாங்கிட்டு போங்க வீட்டுக்கு.
போடுங்க போடுங்க அப்படியே.
ஐயோ, மயோனிஸா?
ஐயோ மயோனைஸா? வெங்காய பச்சடி இல்லையா? பாய் ஆனியன் ரைத்தா நையே.
என்னதான் விதவிதமாக மயோனைஸு சட்னி சால்னாலும் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சாலும் நமக்கு
நான் பீஸ் பீஸ் பீஸாக இருக்குது.
அது எனக்கு தனியாக சாப்பிட.
ஆனியன் ரைத்தா தான் எப்போவுமே சைட் டிஷ்ஷு.
ரைட்டு, பில்லு ஒரு 3000 ரூபா. ஓகே, அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் பார்சல்.
எனக்கு போதும் போதும், நீங்கள் சொல்லுங்க.
ஐயோ, வீடியோ எடுக்க தெரியலையா உனக்கு?
அப்போ நீங்கள் எடுங்க, நான் மூடி.
அழகா இங்கே பாருங்க, எப்படின்னா அது கீழே விழுறது கரெக்டாக இருக்கணும்.
கீழே விடுறது கரெக்டாக எடுக்கணுமா?
ம்.
சரி எடுங்க, விடுங்க, போடுங்க.
நீங்க இப்படி சொல்லி தான் வீடியோலயே போடுவோம்.
மௌலி ஷேரர் மௌலி பங்குதார்.
என்ன கொத்தமல்லியா இருக்குதுங்க.
கொத்தமல்லி இல்லை, அது பேர் கண்ணு தெரியலையா? அது பேர் க்ளவுஸ், கிராம்பு. ஓகே மௌலி, மிஸ்டர் மௌலி, இப்படியெல்லாம் எடுத்தா எப்படி? நல்லா இருக்கா?
சூப்பர்.
நிஜமாவே சூப்பரா?
ஏன் இனிப்பா இருக்கு?
நல்லா இருக்கா இல்லையா?
இனிப்பா இருக்கியா?
பெரிய பெரிய சிக்கன் பண்ணால் எப்படி இருக்கும்? ம், பெரிய பெரிய சிக்கன். மௌலிக்கு மட்டன் வருது, இப்போ சிக்கன் வருது.
என்ன?
தக்காளி சாஸ், தக்காளி சாஸ். ஆயிட்டா.
என்ன கொசு வருது?
வேண்டாமா?
வேறு சும்மா எடுத்து போட்டது அவ்வளோதான். அதில் பிடிச்சி சாப்பிடுங்க.
ஸோ மந்தி பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே 3 நானும் க்ரன்ச்சி மட்டனும் ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
வாய் வரைக்கும் கொண்டு வா, போ.
ஓகே, நான் வந்து விட்டது.
ஸோ நானும் க்ரன்ச்சி மட்டனும் வந்துருந்துச்சு.
பாய் பாய் பாய், தோடா रुको भाई.
ஸோ நானுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து சிக்கன் கிரேவி வச்சுருந்தாங்க.
ये क्या? ओके, ये क्या है? Mutton
Mutton, crunchy mutton.
Crunchy mutton और नान, ऑनियन रायता, ठीक है, और चिकन ग्रेवी। अच्छा बैठो।
போயிட்டு வா.
बैठो अल्लाह बच्ची।
உட்காருங்க. இங்கே உட்காருங்க. போயிட்டு வா.
आप खाना खा लिया?
हमारा खाना अभी कहाँ है? क्लोजिंग टाइम 12:30 को है, 11, 11:30 बजे।
अच्छा, ओके भाई।
சைட்லேயே பாருங்க.
சரி. பீஸ் இருக்கு.
நல்ல பீஸ்.
என்ன ரைத்தா?
உங்களுக்கு வேண்டாம்ல? நம்ம ஊர் பிரியாணி மாதிரி இருக்குல்ல?
விளக்கு காட்டி தான் சாப்பிடுவாரு.
ம்,
விளக்கு காட்டி தான் சாப்பிடுவாரு.
அது நீ தட்டம்ப எடுத்தா போதும். ஐ
அப்படியே பிரியாணி கூட கொஞ்சம் க்ரன்ச்சி மட்டனையும் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
Crunchy mutton.
ஐயோ, வாயில வைக்கிறதுன்னா எனக்கு.
சரி ஓகே.
இந்த க்ரன்ச்சி மட்டனை பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. சின்ன சின்ன பீஸாக கரெக்டாக ஒரு மீடியம் சைஸ் பீஸில் வந்து கட் பண்ணி அழகாக ரோஸ்ட் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க.
அவ்வளோதான், என்ன வாயெல்லாம் காமிங்க.
ஸோ கடைசியாக வந்து நம்ம நான் ட்ரை பண்ணலான்னு நான் எடுத்துட்டோம். ஸோ நான் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ அந்த நானுக்கும் அந்த சிக்கன் கிரேவியும் வச்சு சாப்பிட வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
ஓகே.
இதில் ஒரு பீஸ் எடுத்து.
என்ன சொன்னாலும் இந்த க்ரன்ச்சி மட்டன் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஐயா, போதும் போதும்.
ஸோ கடைசியில் நாங்கள் இவ்வளவும் சாப்பிட்டு முடிச்சதுக்கான பில்லு பார்த்திங்கன்னா 753 ரூபாய். ஸோ திருப்தியாக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.